ஸ்ரீ காகபுஜண்டர் குரு கோயில் ஒரு பெரிய கோயில், எல்லாருக்கும் தெரியும். பொதுமக்களுக்கு குரு கோயில்னு கேட்டால் தான் சொல்லுவாங்க, காகபுஜண்டர் குரு கோயில்னா தெரியாது. குரு கோயில்னு கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆக அந்த குரு கோயிலில் தான் இப்போ நம்ம இருக்கோம். அந்த காகபுஜண்டர் குரு கோயிலில் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க சுவாமி, அற்புதமான திரு அழகு சுவாமிக்கு. கருணைமலை காகபுஜண்டர் தன்னுடைய தேவியார் பகுலா தேவியார் தாயாரோடு இங்கு அருளாட்சி செய்கிறார். சுவாமிக்கும் 16 திருக்கரம், அம்பாளுக்கும் 16 திருக்கரம். உலகத்தின் ஆதிகுரு ஸ்ரீ காகபுஜண்ட குருநாதர் அவர்தம் தர்மபத்தினியார் பகுலாதேவி தாயாரோடு இங்கே அருள்பாலிக்கிறார். சுவாமிக்கு மூன்றாவது நேத்திரம் திருநேத்திரதாரி, மூன்றாவது திருக்கண் நெற்றிக்கண், இருபுறமும் குண்டலங்கள், முன்பக்கம் கவசம், நீண்ட சடைமுடி, 16 திருக்கரங்கள். 16 திருக்கரங்களும் சிரஞ்சீவி கரங்கள். 16 விதமான லட்சணங்களை கொண்டு உலகத்தின் ஆதிகுரு காகபுஜண்ட குருநாதர் இங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சுவாமியினுடைய இடதுபுறத்தில் 8 திருக்கரம், வலதுபுறத்தில் 8 திருக்கரம். இந்த இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா மேலே முதல்ல இருக்கக்கூடிய திருக்கரம் வேலாயுதம். ஒரு திருக்கரத்திலே வேலாயுதத்தை தரித்து கொண்டு உலகத்திற்கு வெற்றி ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். மற்றொரு கரத்திலே தண்டாயுதம், தவறு செய்பவர்களை தண்டிப்பதற்காக தண்டாயுதம் கொண்டிருக்கிறார். மற்றொரு கரத்திலே சென்னாகம், வருகின்ற பக்தர்களுக்கு ஞான ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்காக சென்னாகத்தை ஒரு கரத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு திருக்கரத்திலே சுருதி நூல், பரபிரம்ம ரகசியங்களை உலகத்திற்கு போதிப்பதற்காக சுருதி நூலை ஒரு கரத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு திருக்கரத்திலே அமிர்த கலசம், உலகத்தினருக்கு சிரஞ்சீவி தன்மையை கொடுப்பதற்காக அமிர்தத்தை ஒரு கரத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு திருக்கரத்திலே அட்ட சித்தி முத்திரை, அட்டமா சித்திகளை உலகத்துக்கு அருள்வதற்காக அட்ட சித்தி முத்திரையை வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு திருக்கரத்திலே யோகத்தண்டு, யோக மார்க்கத்தை உலகத்திற்கு போதிப்பதற்காக யோக தண்டை ஒரு கரத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு திருக்கரத்திலே வரசித்தி முத்திரை, வரம் தருவதற்காக ஒரு திருக்கரம். நீங்க வலபாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கரம் அபயம், உலகத்தினரை காப்பாற்றுவதற்காக அபயமுத்திரை கொண்டிருக்கிறார். வலபாகத்திலே மேலே இருக்கக்கூடிய ஒரு கரத்திலே சூலாயுதம், தவறு செய்பவர்களை தண்டிப்பதற்காக சூலாயுதம். ஒரு திருக்கரத்திலே எழுத்தாணி, வருகின்ற பக்தர்களுக்கு நாவிலே ஞானத்தை எழுதுவதற்காக எழுத்தாணி. ஒரு திருக்கரத்திலே ஞான ஒளி, ஞான ஆசீர்வாதங்களை உலகத்துக்கு வழங்குவதற்காக ஞான ஒளியை ஒரு கரத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார். தேவலோகத்து கோமாதா காமதேனுவை ஒரு கரத்திலே வைத்துக்கொண்டு இந்த உலகத்திலே தர்மத்துக்குட்பட்டு என்னவெல்லாம் கேட்கிறார்களோ அதையெல்லாம் குருவானவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு திருக்கரத்திலே 64 கலைகளையும் உலகத்திற்கு போதிப்பதற்காக வீணையை ஒரு கரத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு திருக்கரத்திலே காகத்தை கொண்டு இந்த உலகத்திற்கு ஒற்றுமை தத்துவத்தையும் அன்பு தத்துவத்தையும் போதித்துக் கொண்டிருக்கிறார். காகத்தை புஜத்திலே அண்டிருப்பதால் இவருக்கு காக புஜண்டர் என்று பெயர். சனிகிரக தோஷ நிவாரணம் அள்ளிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய முக்கால ரகசியங்களை அருள்வதற்காக அஞ்சன பெட்டியை ஒரு கரத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி உலகத்தின் ஆதிகுரு காகபுஜண்ட குருநாதர் 16 திருக்கரங்களை கொண்டு உலகத்திற்கு ஆதிகுருவாக விஸ்வரூப தரிசன கோலத்திலே இங்கே காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அம்பாள் பகுலாதேவி தாயார் அற்புதமான திரு அழகு. சுவாமிக்கு இருக்க மாதிரி அம்பாளுக்கும் நெற்றிக்கண், இருபுறமும் குண்டலங்கள், முன்பக்கம் கவசம், நீண்ட சடைமுடி எல்லாம் உண்டு. சுவாமிக்கு இருக்கிற மாதிரியே அம்பாளுக்கும் 16 திருக்கரங்கள் உண்டு. இதில் 2 கரங்கள் வித்தியாசப்படும். சுவாமி சென்னாகத்தை கரத்திலே வைத்துக்கொண்டு உலகத்திற்கு ஞானத்தின் ரகசியங்களை போதித்துக் கொண்டிருக்கிறார். குருபத்தினி மாதா பகுலாதேவி தாயார் தன்னுடைய வலபாகத்திலே ஒரு கரம் கரும்பாம்பை திருக்கரத்திலே வைத்துக்கொண்டு உலகத்திற்கு மோட்சத்தின் ரகசியங்களை போதித்துக் கொண்டிருக்கிறார். குருநாதர் ஞானத்தின் ரகசியங்களை போதித்துக் கொண்டிருக்கிறார். குருபத்தினி மாதா மோட்சத்தின் ரகசியங்களை போதித்துக் கொண்டிருக்கிறார். குருநாதர் காகத்தை கரத்திலே வைத்துக்கொண்டு உலகத்திற்கு ஒற்றுமை தத்துவத்தையும் அன்பு தத்துவத்தையும் போதித்துக் கொண்டிருக்கிறார். குருபத்தினி மாதா பகுலாதேவி தாயார் அன்னத்தை திருக்கரத்திலே சுமந்து கொண்டு உலகத்திற்கு தாய் அன்பை போதித்துக் கொண்டிருக்கிறார். பாலிலே நீரை ஊற்றிவிட்டால் பாலை மட்டும் பிரித்து அருந்துமாம் அன்னம். அப்படி தன்னுடைய குழந்தைகள் தவறு செய்தாலும் கூட குற்றம் பொறுத்து குணங்கொண்டு தாயன்போடு குருவருட்பாலை வழங்குவதற்காக குருபத்தினி மாதா அன்னத்தை திருக்கரத்திலே சுமந்து கொண்டிருக்கிறாள். இப்படி 16 திருக்கரங்களை கொண்டு சிரஞ்சீவி கோலத்திலே உலகத்தின் ஆதிகுருவும் ஆதிகுருபத்தினியும் இங்கே எழுந்தள்ளியிருக்கிறார்கள். முற்பிறவியில் புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே இவருக்கு திருக்காட்சி கிடைக்கும். இது சாதாரணமாக யாராலும் பார்க்க முடியாது. ஏன்னா காகபுஜண்டர் உலகத்துக்கு ஆதிகுரு. வசிட்டரே 8வது முறையாக போயிட்டு அவரை பார்த்துட்டு வந்தாராம். மும்மூர்த்திகளாலும் காண்பதற்கரியவர் காகபுஜண்டர். காகபுஜண்டருடைய பெருமை அளவிட முடியாதது, சாதாரண மக்களுக்கு தெரியாது. இதை சாஸ்திரம் உணர்ந்தவர்கள், வேதங்களை உணர்ந்தவர்களுக்கெல்லாம், ஜோதிட சாஸ்திரத்தை முழுமையாக அறிந்தவர்களுக்கு தான் தெரியும் காகபுஜண்டர். இந்த பூலோகத்தில் 16 இடத்துல அவர் காட்சி கொடுக்கிறார். இதில் பிரத்யேகமான கஷேத்திரம் தான் இந்த சோதியம்பாக்கம் பாவூர் பூலோக அமிர்தலோகம் காகபுஜண்டர் குரு கோயில். இங்கே தான் அவர் 16 கரத்தோட சோடச கலைகளோடு பரிபூர்ணமாக சிரஞ்சீவிதமாக காட்சி கொடுக்கிறார். மற்ற இடத்தெல்லாம் இப்படி பார்க்க முடியாது. மற்ற இடங்களில் போனால் 4 கரத்தோட பார்க்கலாம், 16 பட்டை லிங்கத்தோடு பார்க்கலாம், அப்படி பலவிதமாக பார்க்கலாம். ஆனால் இந்த சோதியம்பாக்கம் பாவூர் காகபுஜண்டர் குரு கோயில் திருத்தலத்தில் பாஸ்கர மகரிஷியாகிய அடியேன் கனவிலே வந்து காட்சியளித்த கோலம் தான் இங்கே இருக்கக்கூடிய கோலம். அப்போ இந்த இடத்துல இந்த கோயில் எப்படி வந்தது அப்படிங்கிற ரகசியம், இந்த கோயிலுடைய தல வரலாறு தெரிஞ்சுக்கணும்னு மக்களுக்கு ஆவல். அதாவது கிருத யுகத்தில் இந்த நவக்கிரக தேவர்களெல்லாம் உலகத்தில் படைக்கப்பட்டாங்க பிரம்மதேவனார். இந்த நவக்கிரக தேவர்களுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னா, நம்ம சிரஞ்சீவிதமாக வாழ வேண்டும், இந்த கிரக பதவி சிரஞ்சீவிதமாக நமக்கு இருக்கணும்னு ஒரு ஆசை ஏற்பட்டது. இந்த ஆசை ஏற்பட்ட உடனே திருக்கைலாயத்துக்கு போனாங்க எல்லாரும். யார் யார் போனது? நவகிரக தேவர்கள் அவரவர்களுடைய தேவிகளோடு தன்னுடைய சூரிய குடும்பத்தை சார்ந்த 27 நட்சத்திர மூர்த்திகள், 12 ராசி மூர்த்திகள், 16 திதி மூர்த்திகள், 27 யோக மூர்த்திகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து திருக்கைலாயம் சென்றார்கள். திருக்கைலாயம் சென்று உமா மகேஸ்வரனை நோக்கி தவம் செய்தார்கள். தவத்துக்கு மெச்சிய இறைவன் பேரிறைவன் உமா மகேஸ்வரியோடு காட்சியளித்தார் சிவபெருமான். காட்சி எடுத்த உடனே இந்த நவக்கிரக குடும்பத்தை சார்ந்த அனைவரும் அவரை தொழுதார்கள். தொழுத உடனே, சர்வேஸ்வரா, நாங்கள் சிரஞ்சீவித பதவி பெற வேண்டும், எங்களுக்கு சிரஞ்சீவி பதம் அருளுங்கள் என்று வேண்டினார்கள். வேண்டியவர்களுக்கு வரமளிக்க நினைத்த சர்வேஸ்வரன் காட்சியளித்து, அப்பா நவக்கிரக தேவர்களே, சிரஞ்சீவி பதம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு ஆதி அமிர்தம் தேவையப்பா. அந்த ஆதி அமிர்தம் என்னிடத்திலே இல்லை, அது காக புசுண்டரிடத்திலே இருக்கிறது. அந்த காக புசுண்டர் இருப்பிடமோ இந்த உலகத்திலே 1008 அண்டங்கள் உண்டு. அண்டம் ஒன்றுக்கு 21 புவனங்கள் உண்டு. இதிலே 1008வது அண்டத்திலே 21வது புவனம் அமிர்தலோகம். அந்த அமிர்தலோகத்திலே அமிர்த கடல் இருக்கிறது. அங்கு சப்த நதிகளும் அமிர்தமாக பாய்கிறார்கள். அந்த அமிர்தம் ஆதி அமிர்தம் காக புஜண்டரிடத்திலே இருக்கிறது. அவரை நோக்கி தவம் செய்யுங்கள், அவர் உங்களுடைய தவத்துக்கு மெச்சி வந்து உங்களுக்கு அனுகிரகம் செய்வார் என்று சொன்னவுடனே இந்த நவக்கிரக குடும்பத்தார்கள் சர்வேஸ்வரனை நோக்கி, இறைவா, நாங்கள் எங்கு தவம் செய்வது, அந்த தவம் செய்வதற்குரிய இடத்தை சுட்டி காட்டுங்கள் என்று சொன்னவுடனே சர்வேஸ்வரன் சொன்னார், அப்பா, இந்த உலகத்திலே மோட்சபுரிகளோ 7, இதிலே கிருதயுகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த இடம் எது தெரியுமா? அதுதான் காஞ்சி மாநகரம், காஞ்சி புண்ணியக்ஷேத்திரம். அந்த காஞ்சி புண்ணியக்ஷேத்திரம் சப்த நதிகளால் சூழப்பட்டது. நீங்கள் காஞ்சி மாநகருக்கு சென்று காஞ்சி மாநகரத்திலே இந்த பாலாற்றுக்கும் சேயாற்றுக்கும் இடையிலே ஞான வாகினியாக விளங்கக்கூடிய சேயாற்றின் வடகரையிலே ஜோதிவனம் என்று ஒரு வனம் இருக்கிறதப்பா. அந்த ஜோதி வனத்தில் ஜோதி விருட்சங்கள் சூழ்ந்திருக்கிறது. நீங்க அங்க போயிட்டு தவம் பண்ணுங்க, காகபுஜண்டர் காட்சியளிப்பார், உங்களுக்கு அமிர்தம் கொடுப்பார், உங்களுக்கு சிரஞ்சீவி பதம் கிடைக்கும் என்று சர்வேஸ்வரன் வரமளித்து விட்டு சென்று விட்டார்.
பிறகு இறைவனுடைய அருள்வாக்கின்படியாகத்தானே இந்த நவக்கிரக தேவர்கள் தன்னுடைய தர்ம பத்திகளோடு 27 நட்சத்திர குருமூர்த்திகள், 16 திதிமூர்த்திகள், 27 யோகமூர்த்திகள் அனைவரும் இங்கே வந்தாங்க. இந்த சோதியம்பாக்கம் பாவூர் திருத்தலத்துக்கு வந்து இந்த ஜோதி விருட்சத்தின் அடியிலே அமர்ந்து இறைவனை நோக்கி தவம் செய்தார்கள். அப்படி நீண்ட தவம் செய்த பிறகு அந்த அமிர்தலோகத்திலிருந்து காகபுசுண்டர் பகுலாதேவி தாயாரோடு இங்கு வந்து ஜோதிமயமாக காட்சியளித்தார். அதனால்தான் இது ஜோதியம்பாக்கம் பாவூர். எப்படி காட்சியளித்தார்? இப்ப நீங்க உள்ள பாக்குறீங்க பாருங்க, 16 திருக்கரங்களோடு சந்திரனுடைய 16 கலைகளை பற்றி கொண்டு இங்கு அதி அற்புதமாக இப்ப நீங்க உள்ள பார்க்கிற கோலத்துல காட்சியளித்தார். இதுதான் எனக்கு கனவுல காட்சி கொடுத்த கோலம். இந்த கனவிலே எனக்கு எப்படி காட்சி கொடுத்தாரோ இந்த 16 திருக்கரங்களோடு சிரஞ்சீவி கோலத்திலே இங்கு காட்சியளித்த உடனே இந்த காகபுஜண்டர் ஜீவநாடி உலகத்திலேயே மிக மிக அதீத சக்தி வாய்ந்த ஜீவநாடி. ஏனென்று சொன்னால் பல கோடி யுகங்களாய் பல கற்ப காலங்களாய் சிரஞ்சீவியாய் சாகா வரம் பெற்று பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சதாசிவன், மகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய பஞ்சமூர்த்திகளுக்கும் சதா சர்வ காலமும் ஞானோபதேசங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய காகபுஜண்ட குருநாதர் இங்கு 16 திருக்கரங்களுடன் சிரஞ்சீவி கோலத்திலே அருளாட்சி செய்து கொண்டு ஜீவநாடியும் அருளிக் கொண்டிருக்கிறார். இந்த கலியுகத்திலே அதர்மமானது தலையெடுத்து விட்டது. அந்த அதர்மமானது தலையெடுத்து விட்ட காரணத்தினாலே தர்மத்தை காக்கும் பொருட்டாகத்தானே ஜீவநாடியின் வழியாக உலக மக்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்கக்கூடிய நன்மை தீமை இவற்றுக்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால் கர்மா. அந்த கர்மாவானது எப்படி பதியப்படுகிறது என்று சொன்னால் மதி, விதி, கதி என்று சொல்லக்கூடிய முப்பரிமாணங்களை கொண்டது. மதி, விதி, கதி என்று சொல்லக்கூடிய முப்பரிமாணங்களை கொண்டதுதான் ஒரு மனிதனுடைய தலையெழுத்து. அந்த தலையெழுத்து பிரம்மதேவனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதன்படிதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் நன்மையும் தீமையும் நடக்கும். இதுல முப்பரிமாணம் என்று சொன்னேன் அல்லவா? அந்த முப்பரிமாணம் என்னவென்று சொன்னால் முதலாவதாக மதி. மதி என்று சொன்னால் சந்திரன். ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலே சந்திரன் தான் ஒரு குழந்தையினுடைய மதியை நிர்ணயம் செய்யக்கூடியவர். இந்த மதி என்பது அந்த மனிதனுடைய ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது அல்லவா, அந்த குழந்தையினுடைய தாய் வழி 7 தலைமுறை, தாய் வழியிலே 7 தலைமுறையினர் செய்த நன்மை தீமையினுடைய கர்ம வினைகளை பதிவாக கொண்டு அந்த பதிவின் அடிப்படையிலே தலையெழுத்து எழுதப்படுவதுதான் மதி என்பதாகும்.
இந்த முப்பரிமாணங்களே இடபாகத்திலே மதியும் வலபாகத்திலே கதியும் வருகிறது. கதி என்று சொன்னால் தந்தை வழியிலே 7 தலைமுறை, தந்தை வழியிலே 7 தலைமுறையினர் அவர்களுடைய கர்மாக்களை நாம் சுமந்து கொண்டு பிறக்கிறோம். அதுதான் கதி என்பது. இந்த இரண்டும் ஒரு ஒரு இந்த முப்பரிமாணங்கள்ல இந்த இரண்டு பரிமாணங்களும் நமக்கு வந்து கிளை வேர்கள் மாதிரி. இது ஒரு மனிதனுடைய தலையெழுத்தில் கிளை வேர்கள் இந்த ரெண்டும், மதியும் கதியும். ஆணி வேர் ஒன்று இருக்கிறது மையத்துல, திரிசூலம் மாதிரி. இந்த ஆணி வேர் தான் விதி. விதி என்பது என்னவென்று சொன்னால், அந்த குறிப்பிட்ட மனிதனானவன் கடந்த 7 பிறவிகள் செய்த பாவ புண்ணியத்தினுடைய கர்ம வினைகளை சுமந்து கொண்டு பிறக்கிறார். இதுதான் மதி, விதி, கதியினுடைய சூட்சுமம். இதுல விதி அதீத பலம் வாய்ந்தது எது என்று சொன்னால் விதி. அந்த விதியை மதியாலும் கதியாலும் வெல்வதற்கு குரு என்று சொல்லக்கூடிய உள்விதியின்படியாகத்தானே உபாயம் உண்டு. மக்கள்லாம் கேட்கலாம், பிரம்மதேவன் எழுதிவிட்டார், அவரவர் விதிப்படித்தானே நடக்கப் போகிறது. அப்படி நடக்கின்ற பொழுது நாம் எதற்காக குருமார்களை அணுகுகிறோம், எதற்கு ஜோதிடம் பார்க்கிறோம், அதனால் நமக்கு என்ன நன்மை விளையப் போகிறது என்றெல்லாம் கேட்கலாம். ஒரு மனிதனுக்கு நோய் வருகிறது. நோய் வந்துவிட்டால் நாம் அப்படியே இருப்பதில்லை, உடனடியாக மருத்துவரை அணுகுகிறோம். எதற்காக அணுகிறோம்? வைத்தியம் பார்ப்பதற்காக. அப்படி நாம் செய்த கர்ம வினையினாலும் நம் முன்னோர்கள் செய்த கர்ம வினையினாலும் நாம் அனுபவிக்கின்ற கஷ்ட நஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக குருவை நாடுகிறோம். அப்படி குருவை நாடுகின்ற பொழுது குருவானவர் ஒரு வழியை நமக்கு அளிக்கிறார். இப்ப நீங்க சாதாரண ஜோதிடர்களுக்கும் நாடி ஜோதிடர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட வித்வான்கள் வேதங்களை கற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஜோதிட சாஸ்திரமானது கடல் போன்றது, அளவிட முடியாதது. அவ்வளவு கோடானு கோடி ரகசியங்களை கொண்டதுதான் ஜோதிட சாஸ்திரம். அவரவர்கள் கற்ற கலையின்படியாகத்தானே, அவரவர்கள் அனுபவத்தின்படியாகத்தானே, அவர்கள் அறிந்த ஞானத்தின்படியாகத்தானே ஒவ்வொரு மனிதனுடைய கர்ம கூறுபாடுகளை ஜோதிடர்கள் எல்லாம் உணர்ந்து அதற்கு உகந்த தனித்துவம் வாய்ந்த பரிகாரங்களை எல்லாம் சொல்லுகிறார்கள். அதன் வழியிலே மக்கள் நடக்கிறார்கள். இதனுடைய பலன்கள் எவ்வளவு அது உறுதியாக இருக்கும் என்று சொன்னால், அவரவர்களுடைய பூர்வ புண்ணிய பலனை அடிப்படையாக கொண்ட ஜோதிட சாஸ்திரிகள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு ஒரு அதீத பூர்வ புண்ணிய பலம் உண்டு. அந்த பூர்வ புண்ணியத்தின் பலத்தினாலும் அவர்கள் கற்ற கல்வி ஞானத்தினுடைய பலத்தினாலும் அவர்கள் ஜோதிட சாஸ்திரத்தின் மூலமாக உணர்ந்த உண்மைகளை மக்களுக்கு சொல்லி, அவரவர்கள் கர்ம வினைக்கு தகுந்தவாறு பரிகாரங்களை சொல்லி, அந்த பரிகாரங்களை அவர்கள் நம்பிக்கையோடு செய்வதன் மூலமாக அவர்களை கரையேற்றுகிறார்கள்.
இதிலே அதீத சக்தி வாய்ந்தது எதுவென்று சொன்னால் நாடி ஜோதிடம். இந்த நாடி ஜோதிடம் என்பது என்னவென்று சொன்னால், இந்த தலையெழுத்திலே பிரம்மா எழுதுகிறார் அல்லவா, மதி விதி கதி. அந்த மதி விதி கதியினுடைய கூறுபாடுகளை இடகலை பிங்கலை சுழிமுனை என்று சொல்லக்கூடிய முப்பரிமாண நாடிகள் மூலமாக ரிஷிமார்கள் உணர்ந்து உலகத்துக்கு சொல்லக்கூடியது அதுதான் நாடி. இது அந்த நாடிக்கு அதீத சக்தி உண்டு. அதாவது பிரம்ம ரகசியத்தையே உணர்ந்து சொல்வது. இது யாரால முடியும்னாக்கா பரபிரம்ம பிரம்ம குருமார்களால் முடியும். பிரம்ம குருமார்கள், சப்த ரிஷிகளால் முடியும். சப்த ரிஷிகளுக்கே தலைமை வகிக்கக்கூடிய காக புஜண்டரால் முடியும். இத ஜீவநாடிகளிலே மிகவும் அதீத சக்தி வாய்ந்தது, பலம் வாய்ந்தது எந்த நாடி தெரியுமா? அதுதான் காகபுஜண்டர் ஜீவநாடி. காகபுஜண்டர் ஜீவநாடி அதீத சக்தியை கொண்டது. ஏனென்று சொன்னால் காகபுஜண்டர் தான் உலகத்தினுடைய தலைமை குரு. அவர் அருளுகின்ற நாடி ஒருபொழுதும் பிறழாது. அதுதான் விதியை பிரம்மா எழுதுகின்ற பொழுது அதற்கு உள்ளே ஒரு உள் விதியை வைக்கிறார், டெஸ்டினி, சப் டெஸ்டினி. அந்த சப் டெஸ்டினின்னு என்னன்னா, உள்விதியின் விதிக்குள்ளே உள்விதியின் பிரகாரம் குருமுகாந்திரமாக வழி நடத்தப்பட்டு அதன் மூலமாக வினைகள் அறுக்கப்பட வேண்டும். இந்த வினைகளை எப்படி அறுப்பது என்று சொன்னால் மதி சுத்தி கதி சுத்தின்னு இருக்கு. இந்த விதியை சுத்தம் பண்ண முடியாது நம்மால். விதி என்பது நாம் கடந்த 7 பிறவிகளாக சுமந்து கொண்டு வரக்கூடிய நன்மை தீமை கர்மாக்கள். ஆனால் விதியை மாற்றுவது மிக அரிது. ஆனால் விதிக்குள்ளே உள்விதியாக விளங்கக்கூடிய குருவிதியின் பிரகாரம் எதை மாற்றலாம் என்றால் மதியையும் கதியையும் மாற்ற வேண்டும். மதி என்று சொன்னால் தாய் வழி 7 தலைமுறையினர் செய்த பாவ புண்ணியங்களின் வழியிலே நாம் சுமந்து கொண்டு இருக்கின்றபடியினாலே தாய் வழியில் நம்முடைய முன்னோர்கள் செய்த தீவினையை அழிப்பதற்குண்டான உபாயத்தையும், தந்தை வழியிலே நம்முடைய முன்னோர்கள் 7 தலைமுறையில் செய்த பாவங்களை அறிந்து அதை அழிப்பதற்குண்டான முகாந்திரங்களையும் குரு முகாந்திரமாக பெற்று, குரு என்ன வழியில் சொல்லுகிறாரோ, என்ன ராஜசாந்தியை சொல்லுகிறாரோ, அதை காகபுஜண்டர் சொல்றதுல ராஜசாந்தின்னு பேர். ராஜசாந்தினா வலிமையானது. ஒரு தனி மனிதனுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அதீத சக்தி ராஜசாந்திக்கு உண்டு. அந்த ராஜசாந்தியிலே குருவானவர் பரிகாரம் சொல்லுவார். அந்த பரிகாரத்தை முறைப்படுத்துவது ஒரு மட்டுமல்லாமல் காகபுஜண்ட குருநாதர் இந்த உலகத்துக்கு 1728 அமிர்த சஞ்சீவி மந்திரங்களை உபதேசித்திருக்கிறார். ஒரு மந்திரம் ரெண்டு மந்திரம் இல்லை, 1728. அதாவது என்னன்னாக்கா 12 ராசி, 12 லக்னம், 12 கதி, 12 × 12 × 12, 1728 மந்திரம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மந்திரம். ஒவ்வொரு மனிதனுடைய மதி விதி கதி பிரகாரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மந்திரம். இப்ப மேஷ மதி, மேஷ விதி, மேஷ கதி அப்படின்னா மேஷம்னா மேஷ ராசி, அஸ்வனி பரணி கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவங்க மேஷ ராசியில பிறந்தவங்க. அந்த மேஷ ராசியில பிறந்தவங்க. அதே மாதிரி மேஷ மதி, மேஷ விதி. மேஷ விதினா ஒரு மனிதனுடைய லக்னமானது அஸ்வனி பரணி கிருத்திகை முதல் கால் அதுக்குள்ள இருந்து அவர் வந்து மேஷ விதியில பிறந்திருக்கார். அடுத்தது மேஷ கதி. மேஷ கதினா அஸ்வனி பரணி கிருத்திகை முதல் காலில் சூரியன் நிற்கணும், சித்திர மாசத்துல பிறந்தவர். இவருக்குண்டான அமிர்த சஞ்சீவி மந்திரம் தான் முதல் மந்திரம். காகபுஜண்ட குருநாதர் அருளிய 1728 அமிர்த சஞ்சீவி மந்திரத்திலே தலையான மந்திரம் ஓம் சரமண பதகுரு கசடர வனமய. இதுதான் அமிர்த சஞ்சீவி மந்திரம். இந்த காகபுஜண்ட ஜீவநாடியை படித்து காகபுஜண்ட ஜீவநாடி மூலமாக பலன்களை அறிந்து கொண்டு பரிகாரம் செய்தவர்கள் குருமுகாந்திரமாக அந்த அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை பெற்றுக்கொண்டு, அது சாதாரணமாக பெற்றுக்கொள்வதை விட குருமுகாந்திரமாக தீட்சையாக பெற்றுக்கொள்வது அதீத விசேஷமானது. அதை பெற்றுக்கொண்டு அந்த மந்திரத்தை வடக்கு முகமாக வந்து காலையில் ஒரு 16 முறையும் இரவு தூங்குவதற்கு முன்பாக 16 முறையும் ஜெபித்துக் கொண்டு காகபுஜண்ட குருநாதரை வணங்கி கொண்டு வர வேண்டும். இந்த அமிர்த சஞ்சீவி மந்திரத்தினுடைய மகிமை என்னவென்று சொன்னால், நம்முடைய மதி விதி கதியினுடைய சூட்சுமமானது ஒரு மனிதனுடைய அங்கத்திலே 16 பீடங்கள் இருக்கு. சிரஞ்சீவி பீடங்கள்னு பேர். இந்த 16 பீடங்கள்ல ஒவ்வொரு அச்சர பீடமும் ஒவ்வொரு பீடம் இருக்கு. இந்த 16 பீடத்திலையும் போய் அந்த மந்திர ஒளியானது பதிவாகி சேமிப்பாகி அந்த 16 சிரஞ்சீவி பீடங்களையும் திறக்கும். அப்படி திறக்கின்ற பொழுது தானாக வாசி சித்தியாகி யோக சித்தியர்த்தம் பெற்று ஞானம் பெறலாம். அதாவது வினையை அறுக்கக்கூடிய உபாயம் அமிர்த சஞ்சீவி மந்திரம். அந்த அமிர்த சஞ்சீவி மந்திரம் என்று சொல்லக்கூடிய அருமருந்தானது வினையை அறுக்க வல்லது. மக்கள் நினைக்கலாம் வினையை அறுக்கக்கூடிய சக்தி மந்திரத்துக்கு உண்டா? உண்டு. இந்த மந்திரம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல மனதிலே தர்ம சிந்தனையை உருவாக்குமா. இந்த மந்திரத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மனிதனுக்கு தர்ம சிந்தனையை உண்டாக்கணும். அதர்மமே உருவானமாக இருந்தாலும் கூட அவனை தர்மம் கொண்டவனாக மாற்றணும். தர்ம சிந்தனையே ஓடணும் முதல்ல. ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதுல 16 ஸ்டெப்ஸ் இருக்கு. அந்த அமிர்த சஞ்சீவி மந்திரம் வந்து ஒரு மனிதனுக்கு சித்தியாகிறதுக்கு 16 ஸ்டெப்ஸ். அதுக்காக நான் நூல் எழுதியிருக்கேன்.
ஸ்ரீ காகபுஜண்டர் சித்தர் வாஸ்து சாஸ்திரம் மேஷராசி முதலாக மீனராசி முதல் வரை 12 நூல்கள் எழுதியிருக்கேன். தனியாக அமிர்த சஞ்சீவி மந்திரம்னு ஒரு நூல் எழுதியிருக்கேன். 1728 மந்திரங்களை உள்ளடக்கிய ஒரு பெரிய நூல் அமிர்த சஞ்சீவி மந்திரம்னு எழுதியிருக்கேன். அதுக்கடுத்து ஹரிச்சந்திராமிர்தம்னு ஒரு நூல் எழுதியிருக்கேன். அது ஹரிச்சந்திரனுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஹரிச்சந்திராமிர்தம் நூல். இப்படி பல நூல்கள் எழுதியிருக்கேன். நான் 16 நூல்கள் உலகத்துக்கு வெளியிட்டிருக்கேன். இதில் இந்த அமிர்த சஞ்சீவி மந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், அந்த தர்ம சிந்தனையை ஊட்டி